சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது இருபத்தி எட்டு தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து இருபத்தி ஒம்பது நாள் வருங்க. இந்த இருபத்தி எட்டு தினங்கள் இந்த வருடம் இருக்குது. இருபத்தி எட்டு தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் ஏழு தினங்கள் அப்படின்னா அந்த ஏழு தினத்துக்கும் கரெக்டாக நா நாலு நாலு நாள் வந்துடும். அதாவது நாலு ஏழு இருபத்தி எட்டுங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் நாலு நாலு நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பா பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி மூன்று ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசம் ரொம்ப சிறப்பு அம்சங்கள் கொண்ட பல விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு முதல்ல அஞ்சாம் பாவத்துல இந்த மாசத்தை துவங்கி வைக்கிறாரு. அவர் மறுபடியும் ஆறாம் பாவத்துக்கு போறாரு மாசம் அஞ்சாம் தேதி. மறுபடியும் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களோட ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறாரு புத பகவான். அதனால புத பகவானினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ், சிறப்பு அம்சங்களாக அமையுதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி பதிமூணாம் தேதிக்கு மேல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆறாம் பாவத்துக்கு போறாரு.
இது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தருங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி உங்களோட ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், அதனால ஞான மோக்ஷ போக போக்கிய காரகன் கேது பகவான். அவர் வந்து கேது பகவான் ஜென்மஸ்தானத்துல இருக்காரு. மணி மந்திர ஔஷத காரகனாக இருக்கக்கூடிய ராகு ஏழாம் இடத்துல இருக்காருங்க. அதுல சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இந்த மாசம் முழுவதுமே சுக்கிரன் அங்கத்தான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் போய் கொண்டிருக்கார் இல்லைங்களா. உங்களோட ஏழாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துல வக்ரகதியில போயிட்டு இருந்தாரு. அந்த வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு இம்மாசம் பதினோராம் தேதி நேர்கதிக்கு அப்படியே மாறுறார். பிப்ரவரி பதினொன்னுலேருந்து அப்படியே ரிவர்ஸ்ல வந்துகிட்டு இருந்த குரு பகவான் நேர்கதிக்கு மாறி அப்படியே சஞ்சாரத்தை மாற்றுகிறார். இதனுடைய அமைப்பு என்னங்கிறதையும் பார்ப்போம். அப்புறம் அதாவது செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா க ஜீவனஸ்தானம் வலிமையாகணும். அப்போ இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிநாதன் முதல்ல அம்சம் சிறப்பு. பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஏழாம் பாவத்துக்கு போறாரு. ஒன்னாம் அதிபதி ஜென்மஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால வேலை வாய்ப்பே இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி எனக்கு மனசுக்கு பிடிச்சமா ஒரு வேலை அமையல, நான் படித்த படிப்புக்கான வேலை அமையல, அல்லது எனக்கு வந்து நான் படித்தது இந்த படிப்பு இருக்கேன், ஆனால் எனக்கு வேலை பார்க்கறதுக்கு அந்த துறையில தான் ஆசையாக இருக்கு அப்படின்னு ஒரு துறையை மாறணும்னு அவாயில இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரியான அவா நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்பையும் இந்த காலம் உருவாக்கி தருதுங்க. ஒரு வேலை மாற்றத்துக்கான வாய்ப்பை இது உருவாக்கி தருதுங்க. அதனால இது ரொம்ப அம்சங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுல முக்கியமாக உங்களோட ராசிநாதன் ஏழாம் இடம், ஏன்னா பத்தாம் இடத்துக்கும் அவர் தான் ஆதிபத்தியம் கொண்டவர். இது உங்களுக்கு உருவாக்கி தருதுங்க. இல்ல சூரிய பகவான் பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்துக்கு வராருங்க பதிமூணாம் தேதிக்கு மேல. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு விபரீத ராஜயோகம்னு பேரு. இப்படியான ஒரு ராஜயோகத்தை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு உருவாக்கி தராருங்க. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி மறைவது பொதுவாகவே நல்லது எந்த ஜாதகத்துக்கும். அப்போ பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம், த அதாவது முக்கியமாக கெடு பலனை தரக்கூடியது, மறைவு ஸ்தானம்னு பேரு. அந்த ஸ்தானாதிபதி ஆறாம் இடம்ங்கிறது ரோகஸ்தானம், அது ஒரு சிறிய மறைவு ஸ்தானம். அந்த இடத்துல மறையிறதுனால உங்களுக்கு யோகத்தை தரும். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரத்தை குறிக்கக்கூடியது, வாழ்க்கை துணை வரை குறிக்கக்கூடியது, கூட்டு தொழிலை குறிக்கக்கூடியது, உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது ஏழாம் இடம். இந்த ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போறாரு. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், சுக்கிரன் அப்படின்னாலே பொன் பொருள் ஆபரணம், மகாலட்சுமி கடாட்சம், இது லக்ஷ்மி வசீகரம் எல்லாத்தையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. இப்ப இந்த ஏழு ஒன்பது ரெண்டுமே பரிவர்த்தனை செய்வதனால உங்களுக்கு ரொம்ப யோகம் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க இதனால என்ன நன்மைகள்? ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதே போல படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே ரொம்ப நல்ல ஆர்வம், படிப்பிலே நல்ல முழு திறனையும் வெளிப்படுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பையும் இது உருவாக்கி தரும். இது மாதிரி கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்புறம் முதல்ல வந்து சூரிய பகவான் கொஞ்சம் சரியில்லா இருக்காரு, அப்புறம் தான் மாறுறார். அதனால சூரிய பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காரக தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். இம்மாசம் அப்படிங்கிறதே சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த மாசம். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாசங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால்தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனாலதான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மகுடமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க. இந்த peacock சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய ராசி பலன். இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.